அதிமுகவின் புரட்சித் தலைவி பேரவை இணைப்பு செயலாளராக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் நியமிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்து நான்காவது பிறந்த நாளை ஒட்டி பாஜக நிர்வாகிகள் தலா எழுபத்து நான்கு புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று அக்கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் ஹெச் ராஜா வேண்டுகோள் விடுத்துள்ளார். பௌர்ணமி தினமான இன்று சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு கூடுதலாக ஐநூற்று ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. புத்ரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கிய சிதம்பரத்தைச் சேர்ந்தவர்களில் பத்து பேர் விமானம் மூலம் இன்று சென்னை திரும்பியுள்ளனர். மேலும் இருபது பேர் ரயில் மூலம் நாளை சென்னை திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ஐசி நிறுவனத்தின் காப்பீட்டு சேவைகளை மேம்படுத்தும் வகையில் எண்ம இயங்குதளம் அமைக்க இன்போசிஸ் நிறுவனத்துடன் இணைந்து செயல்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாவட்டத்தில் தேவைக்கேற்ப புதிதாக மூன்று வாக்குச்சாவடிகள் உருவாக்கப்பட உள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான ஜே குமரகுருபரன் தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயல் அருகே மாநகர பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஆட்டோ ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். சென்னை செங்குன்றத்திலிருந்து தாம்பரம் நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. மதுரவாயல் மேம்பாலத்திலிருந்து இணைப்புச் சாலையில் பேருந்து இறங்கிய போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த ஆட்டோ மீது மோதியது. இதில் மாதவரத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் தினேஷ் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தகவல் அறிந்து வந்த போலீசார் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த பத்து பேருந்து பயணிகள் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தனது தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி எம்எல்ஏவும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி stalin ஆய்வு மேற்கொண்டார். அமைச்சரின் முகாம் இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வில் பெருநகர சென்னை காவல் ஆணையர் ஏ அருண் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
மீலாது நபி திருநாளை ஒட்டி முதலமைச்சர் மு க stalin, admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இன்றும் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தமிழகத்தில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாயில் ஜாகுவார் லேண்ட் ரோவர் கார்களை உற்பத்தி செய்வதற்கான ஆலையை நிறுவ திட்டமிட்டுள்ளது. இந்த ஆலைக்கு முதலமைச்சர் மு க stalin வரும் இருபத்தி எட்டாம் தேதி அடிக்கல் நாட்டவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் திகார் சிறையில் இருந்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த பதிமூன்றாம் தேதி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். பின்னர் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய அவர் தமது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு பாஜகவை சேர்ந்த நூற்று எழுபத்தி ஏழு நாட்களுக்கு முன்பே அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும் என்று பாஜக எம்பி பான்சுரி ஸ்வராஜ் விமர்சித்துள்ளார். கேரளாவில் நிபா வைரஸால் இருபத்தி நான்கு வயது இளைஞர் உயிரிழந்த நிலையில் மலப்புரம் மாவட்டத்தில் முகக்கவசம் அணிவது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் விதித்துள்ளது. அங்கு பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிலோ ஆப்பிளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை எழுபத்தி இரண்டு ரூபாய், வேலையில்லா இளைஞர்களுக்கு மாதந்தோறும் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை என காஷ்மீர் சட்டசபை தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. காஷ்மீர் மாநில காங்கிரஸ் தலைவர் பவன் கேரா ஸ்ரீநகரில் கட்சி அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அதில் நிலமற்ற குத்தகைதாரர் மற்றும் நிலம் வைத்திருக்கும் விவசாய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு நான்காயிரம் ரூபாய் கூடுதல் நிவாரணம், இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயில் மாவட்ட அளவிலான நீர்ப்பாசன திட்டம் அமைக்கப்படும், வேலையில்லா இளைஞர்கள் தகுதி அடிப்படையில் மாதந்தோறும் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும், ஆட்சிக்கு வந்த முப்பது நாட்களில் ஒரு லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும், இயற்கை பேரிடர்களுக்கு எதிரான அனைத்து பயிர்களுக்கும் காப்பீடு மற்றும் ஒரு கிலோ ஆப்பிளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை எழுபத்தி இரண்டு ரூபாய் வழங்கப்படும் என்பன உள்ளிட்டவை அந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்தன. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டமானது பன்முகத்தன்மை கொண்ட நமது நாட்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியமற்றது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜா தெரிவித்துள்ளார்.
ஒடிசாவின் பெர்ஹாம்பூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரி விடுதியில் மாட்டிறைச்சி சமைத்ததாக கூறி ஏழு மாணவர்கள் விடுதியில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதில் ஒருவருக்கு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சாலையோரம் அமர்ந்திருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது பேர் மீது மினி லாரி மோதியதில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். நான்கு பேர் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.